மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையன்பும் மெய்யன்பும் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய காணொளி பதிவு திரிகூட ராசப்பு கவிராயர் அருளிய ஞானயோகி இந்த திரிகூட ராசப்பு கவிராயர் அருளிய ஒரு அற்புதமான இறைக்கவி குற்றால குறவஞ்சிலிருந்து குழுவசிங்கன் வலிமை கூறல் என்ற தலைப்பின் கீழே வரக்கூடிய ஒரு அற்புதமான இறைக்கவி. இந்த இறைக்கவியிலே ஞான கருத்துக்கள் கொட்டி கிடக்கிறது. இந்த கொட்டி கிடக்கும் ஞான கருத்தினை ஒன்று சேர்த்து உங்களுக்கு ஞானமார்க்க விளக்கமாக வழங்க காத்திருக்கிறேன் நண்பர்களே. இந்த கவியில பார்த்தீங்கன்னா பறவைகளை வைத்து ஒரு அற்புதமான ஞான கருத்தை கூறியிருக்கிறார். கொக்கு, குருவி, வக்கா என்று சொல்லக்கூடிய பறவைகள். இந்த பறவைகள் வழியாக ஞான கருத்தினை தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். அற்புதமாக, ஆனந்தமாக. இந்த ஆனந்த கவியை, இறைக்கவியை இப்பொழுது நான் வாசிக்க இருக்கிறேன். இதை வாசித்துவிட்டு இதன் பிறகு உங்களுக்கு ஞானமார்க்க கருத்தை வழங்க இருக்கிறேன். நண்பர்களே, இதோ இந்த இறைக்கவி. கொக்கிறகு சூடிக்கொண்டு குருவி வேட்டை ஆடிக்கொண்டு வக்காமணி பூட்டிக்கொண்டு மடவார் கண்போல் ஈட்டிக்கொண்டு தொக்கா கச்சை இறுக்கிக் கொண்டு துள்ளும் மீசை முறுக்கிக் கொண்டு திக்கடங்கா குழுவசிங்கன் திரிகூட சிங்கன் வந்தான். கொக்கு இறகு சூடிக்கொண்டு குருவி வேட்டை ஆடிக்கொண்டு வக்காமணி பூட்டிக்கொண்டு மடவார் கண்போல் ஈட்டிக்கொண்டு தொக்கா கச்சை இறுக்கிக் கொண்டு துள்ளு மீசை முறுக்கிக் கொண்டு திக்கடங்கா குழுவசிங்கன் திரிகூட சிங்கன் வந்தான். அருமையாக வார்த்தை அடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடுக்கப்பட்ட வார்த்தை பறவைகளை கொண்டு பாடப்பட்டிருக்கிறது, பின்னப்பட்டிருக்கிறது. இந்த பின்னிருக்கும் இந்த வார்த்தை ஜாலங்களின் கருத்தை அவிழ்ப்போமா? வாருங்கள் உள்ளே. நண்பர்களே, இந்த கவி முழுவதும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் குழுவசிங்கன் வலிமை கூறல் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த குழுவசிங்கன் என்பது இறைப்பொருள். இறைப்பொருள் பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கும் ஒரு பொருள். இது நிலைப்பொருளாக இருந்து கொண்டு காட்சி பொருளாக, இயக்கப் பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைப்பொருள் தான் நமக்கு எண்ணற்ற காட்சிகளை தருகிறது பருப்பொருளாக.
அந்த நிலைப்பொருள் என்று சொல்லக்கூடிய இறைப்பொருள் மூலப்பொருள் தன்னிருக்க சூழ்ந்தெடுத்து மாற்றல் மூலமாக இயக்கப் பொருளாக மாறு மாறுதலடைகிறது. மாறுதலடையும் பொழுது இந்த பிரபஞ்சமே தோன்றுகிறது. இந்த பிரபஞ்சம் அதற்கு முன்னதாக வெட்ட வெளியாக இருந்திருக்கிறது. இப்பொழுதும் வெட்ட வெளி இருக்கிறது. அதில் அந்த வெட்ட வெளியிலே இருந்து கொண்டுதான் இந்த இறைப்பொருள் இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. சரி, இந்த கவியை பொறுத்தவரையிலே நாம் கடைசி வரியிலிருந்து மேல் நோக்கி செல்வோம். அப்பொழுதுதான் இந்த பாட்டிற்கான முழு விளக்கம் கிடைக்கும். கொக்கிறகு சூட வேண்டும், குருவி வேட்டை ஆட வேண்டும். இது முதல் வரியிலே இருக்கக்கூடிய வார்த்தை. ஆனால் இந்த திரிகூட சிங்கன் வந்தான் என்பதுதான் இங்கே ஒரு முத்தாய்ப்பான வார்த்தையாக இருக்கிறது. இந்த திரிகூட சிங்கன் என்பவன் யார்? திரிகூட சிங்கன் என்பது ஆக்கினை சக்கரம். நமது உடலிலே தவம் ஏற்றும் போது சக்கரங்கள் இயங்குகிறது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்கள். இந்த சக்கரங்கள் தான் நம்ம இயக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சக்கரங்கள் நாளமில்லா சுரப்பிகளை அடிப்படையாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாளமில்லா சுரப்பிகள் எவ்வளவு முக்கியமானது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயமே. எனவே இந்த சக்கரங்கள் இயக்குவதன் மூலமாக நமது உடல், மனம், உயிர் அனைத்துமே செம்மையாக சீராக இயங்குகிறது, நோயற்ற தன்மையோடு விளங்குகிறது. எனவே தவம் ஏற்ற ஏற்ற நமக்குள் ஒரு காந்தக்களம் உருவாகி அந்த காந்தக்களம் வழியாக நமக்கு நோய் எதிர்ப்பாற்றல் தோன்றி நோயற்ற தன்மை உருவாக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, தெளிவான சிந்தனை, தீர்க்கமான முடிவு, கேட்டதெல்லாம் கிடைக்கும் நிலை, இவை அனைத்தும் தோன்ற வேண்டுமென்றால், கிட்ட வேண்டுமென்றால் நமக்கு ஒரே வழி தவம் ஏற்றுவதுதான். இந்த தவமேற்றுவதன் மூலம் பரம்பொருளாகிய இறைப்பொருள் இங்கே மூலாதாரத்தில் இருந்து கொண்டு அங்கே குண்டலினி மகாசக்தியாக இருக்கிறது. இந்த பிண்டத்திலே அண்டத்திலே இருக்கும்போது அவன் மகாகாசமாகவும், பிண்டத்தில் இருக்கும்போது சிதாகாசம் என்று சொல்லக்கூடிய சிற்ற சிறிய நிலையாகவும் இருந்து கொண்டிருக்கிறான் இறைவன். அதே இறைவன் தான் இங்கே இந்த குண்டலினி மகாசக்தியாக நமது மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தில் இருந்து கொண்டு இருந்து கொண்டிருக்கிறான். அங்கேதான், அதாவது பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையே முதுகுத்தண்டு முடியும் இடத்திலே இருக்கிறது இந்த குண்டலினி மகாசக்தி. இந்த குண்டலினி மகாசக்தி இயக்கப்படாத வரை அது எப்படி அரிசி சமைக்கப்படாத முறை அரிசியாக இருக்கிறதோ, சமைக்கப்பட்ட போது அது உணவாக மாறுகிறதோ, வெப்பம் ஏற்றி அந்த அரிசி சமைக்கப்படும் போது அது உணவாக மாறுகிறது. அதுபோல நாம் சுத்த வெப்பத்தை தவத்தின் மூலம் தரும்போது அந்த சுத்த வெப்பமானது மூலாதார சக்தியை மேலே மேல் நோக்கி எழச் செய்கிறது. இந்த மேல் நோக்கி எழச் செய்யும் போது அது பாம்பு போல வளைந்து செல்கிறது. பாம்பு போல வளைந்து செல்வதால் தான் இதை அரவம் என்றும் பாம்பு என்றும் நஞ்சு என்றும் நஞ்சுண்ட கண்டன் என்றும் பல வழிகளிலே கூறுகிறார்கள் இந்த நிலையிலே. எனவேதான் நண்பர்களே, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே திரிகூட செங்கன் என்பது ஆக்கினை சக்கரத்திலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் அந்த இறைப்பொருள், அந்த இறை அதிர்வு, அந்த இறை துடிப்பு உணரக்கூடிய நிலையிலே இருக்கிறது ஆக்கினை சக்கரம் என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவம். இதுதான் திரிகூடம். திரிகூடம் என்பது மூன்று புள்ளிகளை உடைய ஒரு கூட்டமைப்பு. இதுதான் திரிகூட செங்கன். இங்குதான் நெற்றி புருவத்திலேதான் அந்த இறை உணர்வு அதிர்வு நமக்கு உணரப்படும் ஒரு ஒரு நுண்ணிய நிலையில் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். திக்கடங்கா குழுவ செங்கன். திக்கடங்கா குழுவ செங்கன் என்பவர் யார்? திக்கடங்கா என்பது பிரபஞ்சம் முழுவதும் இருந்து இயங்கிக் கொண்டு இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. குழுவ செங்கன் என்பது பாம்பாட்டி. பாம்பாட்டி என்பது வித்தை செய்யக்கூடிய இறைவன். அந்த வித்தை செய்யக்கூடிய இறைவன் அந்த பாம்பாட்டி தான் இங்கே அந்த இறைப்பொருளை இயக்கிக் கொண்டிருக்கிறான். அந்த இயக்கும் போது இங்கே பருப்பொருளாக நமக்கு காட்சி தருகிறது. இந்த பிண்டத்தில் எங்கே இருக்கிறது, அது எப்படி இயங்குகிறது? அதற்கு முன்னே ஒரு வரி முன்னே சென்றால் துள்ளும் மீசை முறுக்கிக் கொண்டு, துள்ளும் மீசை முறுக்கிக் கொண்டு என்றால் மீசை எங்கே இருக்கிறது? இந்த மூக்கு பகுதியில் இருக்கிறது. அதற்காகத்தான் இங்கு சொல்கிறார் துள்ளும் மீசை முறுக்கிக் கொண்டு என்றால் அந்த மூக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாசி இருக்கிறது அல்லவா, அந்த நாசி தான் நமக்கு சுவாசத்தை தருகிறது. இந்த சுவாசத்தை ஏன் இங்கே சொல்ல வருகிறார் என்றால், இந்த சுவாசம்தான் நமக்கு இந்த உடலை உயிரோடு இருக்க வைக்கிறது. அதே நேரத்திலே இந்த சுவாசம்தான் நமக்கு தவத்தை வழங்குகிறது. இந்த சுவாசம் என்பது வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலையில இருக்கும்போது அங்கே ஒரு நிலை ஏற்படுகிறது. அந்த நிலைதான் இறை சுவாசமாக மாற்றப்படுகிறது. இறை சுவாசம் மாற்றப்படும் போது நடுநாடி என்று சொல்லக்கூடிய சுழுமுனை இயக்கப்படுகிறது. சுழுமுனை இயக்கப்படும் போதுதான் இந்த சக்கரங்களும் இயங்குகிறது. சக்கரங்கள் இயங்கப்படும் போதுதான் அந்த நெற்றி புருவம் என்று சொல்லக்கூடிய ஆக்கினையும் இயங்குகிறது. ஆக்கினை இயங்கும் போது அங்கே இறை துடிப்பு தெளிவாக தெரிகிறது. இதுதான் துள்ளும் மீசை முறுக்கிக் கொண்டு. தொக்கா கச்சை இறுக்கிக் கொண்டு. தொக்கா கச்சை என்பது, தொக்கு என்பது என்ன? தொக்கு என்பது இங்கே மறைபொருள். ஆ என்பது இறை இறைப்பொருள். ஆக மறைபொருளாக இருக்கக்கூடிய இறைவன், ஆ என்பது இறைவன், தொக்கு என்பது மறைபொருள். மறைபொருளாக இருக்கக்கூடிய இறைவன் இங்கே கச்சை இறுக்கிக் கொண்டு, கச்சை என்பது என்ன? இடுப்பு பகுதி. அதைத்தான் சொல்ல வருகிறார். இடுப்பு பகுதியிலேயே மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய, நான் சொன்னேன் அல்லவா, அந்த மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே தான் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது இறைப்பொருள். அந்த மூலாதார சக்கரத்திலே குண்டலினி மகாசக்தியாக. இந்த மகாசக்தி மாபெரும் சக்தி, காந்த களத்தை நமது உடலிலே உற்பத்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சக்தி நிலைதான் இந்த குண்டலினி மகாசக்தி. அதுதான் கொக்கா கச்சை இறுக்கிக் கொண்டு என்றால் அங்கே ஒரு இறுக்கமான நிலை இருக்கிறது. அதை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அந்த குண்டலினி மகாசக்தியை நாம் இறுக்கி பிடித்துக் கொள்ள வேண்டும். இறுக்கி பிடிக்கும் போது நம்மை அதை விடாது, அதுவும் நம்மை விடாது, நாமும் அதை விடக்கூடாது என்பதுதான் இங்கே கொக்கா கச்சை இறுக்கிக் கொண்டு அந்த மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய குண்டலினி மகாசக்தி இருக்கக்கூடிய இடத்தை நாம் இறுக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அதை பற்றோடு இறை பாதம், இறை பாதத்தை எப்படி நாம் பற்று பற்றி கொள்வோமோ அதுபோல இந்த இறை நடனம் புரிய புரியக்கூடியதற்கு மூல காரணம் இருக்கக்கூடிய மூலாதாரத்திலே இருந்து இயக்க தயாராக இருக்கும் அந்த குண்டலினி மகாசக்தியை நாம் இருக்க பற்றி கொள்ள வேண்டும், விடக்கூடாது என்பதுதான் இங்கே இறுக்கிக் கொண்டு மொடவார் கண்போல் ஈட்டிக்கொண்டு இந்த இறுக்கிக் கொண்டு மூலாதார சக்கரம் வழியாக மேலெழும்பும் போது சக்கரங்கள் இயக்கப்படுகிறது. இயக்கப்படும் போது நெற்றி புருவத்திலே மூன்றாவது கண் தோன்றுகிறது. இதுதான் மடவார் கண். மடவார் கண் என்பது மடவார் என்பது பெண் தன்மையை குறிக்கிறது. எனவே இயக்க சக்தியாக மாறுகிறது. எனவே இந்த மடவார் கண் என்பது மூன்றாவது கண். ஈட்டி என்பது மிக கூர்மையானது. கூர்மையானது மட்டுமல்ல, ஞான அறிவை தரக்கூடியது. ஞான அறிவை தரக்கூடிய இந்த ஈட்டி என்பது எப்படி வருகிறது? இந்த நாசி வழியாக சுவாச நிலை மாறுகிறது. அங்கே திரிசூல நிலையிலே வடகலை இடகலை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலையிலே அந்த சுவாசம் மாறுகிறது. மாறும்போது நெற்றி புருவத்திலே குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி நெற்றி புருவத்திலே நடனமாடும் போது அந்த சுத்த உஷ்ணநிலை தோன்றி அதன் மூலம் குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி நெற்றி புருவத்திலே நடனமாடும் போது அங்குதான் நமக்கு ஞான அறிவு தோன்றுகிறது என்பதுதான் இங்கே கூறப்படுகிறது. ஈட்டி என்பது மிக மிக நுட்பமான ஞான அறிவு. இது மூன்று நிலைகள் இருக்கிறது. வடகலை, இடகலை, சுழுமுனை என்ற நிலையிலே வழங்கப்படும் சுவாசத்தின் வழியாக. வக்காமணி பூட்டிக்கொண்டு, வக்காமணி என்பது என்ன? வக்கு என்பது வெப்பம். ஒருவரை நாம் திட்டும்போது வக்கற்றவன் என்கிறோம். வக்கற்றவன் என்றால் இந்த உடலிலே உஷ்ணம் இல்லாதவன். உஷ்ணம் இல்லை என்றால் எப்படியாகும் உடம்பு? உடம்பு இறந்துவிடும். எனவே அந்த வக்கற்ற நிலையிலே யார் இருக்கிறாரோ அவர் அவரை நாம், அதாவது ஒரு உஷ்ணம் இல்லாத நிலை என்றால் ஒரு நிலை தோன்றுகிறது. அந்த உஷ்ணமற்ற நிலையிலே இருக்கக்கூடிய அவரை நாம் சாதாரண வழக்கு மொழியிலே பேசும்போது வக்கற்றவன் என்று சொல்கிறோம். எனவே அதுபோல வக்கு என்பது இங்கே சுத்த உஷ்ண நிலை. அந்த சுத்த உஷ்ண நிலை தான் இங்கு வக்கு ஆ, வக்கு ஆ மணி. மணி என்பது ஒளி. வக்கு ஆ என்பது சுத்த உஷ்ணம் கொண்ட இறை ஒளி, பிரகாசமாக சுத்த வெப்பம் வெப்பம் பொருந்திய சிவந்த நிறத்திலே உள்ளதுதான் இங்கே வக்காமணி. வக்காமணி என்பது இங்கே பறவை என்று நாம் கொள்ளக்கூடாது. பதிலாக மாறாக வக்காமணி என்பது சுத்த உஷ்ணநிலையிலே இருக்கக்கூடிய பிரகாசமான ஒளிநிலை. அது எப்படி தோன்றும் என்றால் இந்த சுவாச நிலை மாறுபடும் போது, அந்த சுவாச நிலை மாறுபடுவது எப்படி என்றால் தவமேற்றும் போது மாறுபட்டுவிடும்.
பூட்டிக் கொண்டு என்றால் அதை உள்ளே உள்ளே வைத்து பூட்டிக் கொள்ள வேண்டும். வக்காமணியை வெளியே விடக்கூடாது. சுத்த விஷ நிலையை நாம் இழக்கக்கூடாது. நாம் எப்பொழுதுமே இந்த சுவாசத்தையே கவனிக்க வேண்டும். சுவாசத்தையே கவனித்துக் கொண்டே இருந்தால் நமக்கு ஒரு சுத்த விஷ நிலை தோன்றிக் கொண்டே இருக்கும். அதாவது எந்த நிலையிலும் சுவாச நிலையை நாம் எப்பொழுதும் கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். சுவாசத்தை வீணாக செலவழிக்க கூடாது. சுவாசத்தை வீணாக செலவழித்து விட்டோமேயானால் நாம் ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் பொருள். எனவே நண்பர்களே, சுவாசத்தை வீணடிக்காமல், சினம் கொள்ளாமல், அந்த சுவாசத்தை வீணடிக்கக்கூடிய நிலையை தவிர்த்து சுவாசத்தை மேம்படுத்தக்கூடிய தவநிலையை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே சொல்லப்படும் கருத்து. அதற்கு என்ன சொல்லப்படுகிறது? குருவி வேட்டை ஆடிக்கொண்டு. குருவி என்பது என்ன? குருவி என்பதுதான் முக்கியமான கருத்து இங்கே. குருவி என்பது ககம் என்று சொல்லக்கூடிய வலி. ககம் என்று சொல்ல சொல்லப்படலாம். இன்னொரு இன்னொரு ஒத்த கருத்துடைய சொல்லும் இருக்கிறது, விகங்கம் என்று. விகங்கம் என்பது சந்திரன் சூரியனை குறிக்கிறது. எனவே விகங்கம் என்பது சந்திரன் சூரியன், ககம் என்பது இங்கே வலி. எனவே இந்த சந்திரன் சூரியன் என்று சொல்லக்கூடிய வலி என்பது காற்று. அந்த இந்த காற்றை நாம் உள்வாங்கும் போது, இந்த வெப்பக்காற்று வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய சூரிய சந்திரன் நிலையை உள்வாங்கும் போது அந்த வெப்பக்காற்று இறைக்காற்றாக மாறுகிறது. அங்குதான் அந்த துருள மீசை முறுக்கி கொண்டு சொல்கிறார்கள் அல்லவா, நாசி வழியாக நாம் இந்த காற்றை தான் சுவாசிக்க வேண்டும். அந்த இரண்டாவது வரியிலே, முதல் வரியிலே கொக்கு இறகு சூடிக்கொண்டு, இதையெல்லாம் நட இதெல்லாம் நடந்துவிட்டால் கொக்கு இறகு சூடிக்கொள்ளலாம். கொக்கு இறகு என்பது என்ன? கொக்கு என்பது இங்கே கற்கி, சடிலம், குந்தம், கிள்ளை, எவுலி, கந்துளம், புரவி, பாடாளம், துரங்கம், பரி, புரவி என்கின்ற நிலை. இறகு என்பது சதம், சதம் என்பது அழிவற்றது. இந்த குதிரை சக்தியாக மாறிக்கொண்டு, அதாவது இந்த கொக்கு என்கின்ற குதிரை, அந்த குதிரை இறகு என்பது சதம், சதம் என்பது அழிவற்றது. இந்த அழிவற்ற நிலையில் இருக்கக்கூடிய இறை சுவாசத்தை நாம் மேற்கொண்டால் அந்த இறை சுவாசத்தின் மூலம் சுத்த விஷ்ணம் நமக்கு தோன்றுகிறது. அதுதான் வக்காமணி. அந்த வக்காமணி என்பது நம் உடலில் இருக்கும் வரை இறை உணர்வு நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது, உணரப்படுகிறது. அதற்கு தேவை இந்த குருவி வேட்டை என்று சொல்லக்கூடிய காற்று. அந்த காற்றை நாம் வசப்படுத்திக் கொள்ள வேண்டும். வேட்டை என்பது வசைப்படு வசப்படுத்திக் கொள்வது, அதுதான் வேட்டையாடுதல். அந்த வேட்டையாடுதல் என்பது நம்மோடு நம்ம ஒரு பொருளை நாம் சொந்தமாக்கிக் கொள்வது. எதை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும்? இறைக்காற்றை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் நாசி வழியாக. அந்த நாசி வழியாக அந்த இறைக்காற்று உள்ளே வரும்போது கொக்கிறகு என்று சொல்லக்கூடிய இறை சக்தியுடன் கூடிய குதிரை என்று சொல்லக்கூடிய அந்த நிலை. குதிரை என்பது பரி, பரி என்பது மிக வேகமாக வலிமையானது. அந்த வலிமையான இறகு என்பது சதம் என்று சொல்லக்கூடிய அழிவற்ற நிலை. எனவே இந்த அழிவற்ற சுவாச நிலையை தவத்தின் மூலம் நாம் பெற முடியும் என்பதுதான் இங்கே கூறப்பட்ட கருத்து. எனவே நாம் தவமேற்றுவோம், தவமேற்றி கொக்கிறகு சூடிக்கொள்வோம். அதற்காக குருவி வேட்டை என்று சொல்லக்கூடிய நிலையை, அந்த காற்றை பெறுவோம் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். அற்புதமான இறை கருத்து. இந்த இறை கருத்து கொக்கு குருவி வக்கா என்று வைத்து அழகாக தெளிவாக நமக்கு ஞானமார்க்க விளக்கத்தை வழங்கியிருக்கும் அந்த ஞானயோகி திரிகூட ராசப்ப கவிராயருக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம் இன்னொரு கவியிலே. நன்றி நண்பர்களே, நன்றி.